இன்றைக்கி வெயிட் லாஸுக்காக ஒரு ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை சாப்பிடலாம். பார்லி அரிசி கஞ்சி செய்யறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு கப்பு பார்லி அரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் வாணலில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்து எடுத்து பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கஞ்சி தயார் பண்ணுறதை பார்க்கலாம். நல்லா மிளகு சீரகம் வாசனை வர்ற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக பவுடராக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ரவை பதத்துக்கு தான் வரும், நைஸாக மசியாது. நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி நம்ம வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ இதிலேருந்து ஒரு நபருக்கு 3 ஸ்பூன் வீதம் எடுத்துக்கலாம். 3 ஸ்பூனு நான் 2 பேருக்கு வைக்க போகிறேன், அதனால் 6 ஸ்பூன் போடுறேன். 6 ஸ்பூனு பார்லி, மிளகு, தனியா, சீரகம் போட்டிருக்கேன், பொடிச்சது. இப்போ இந்த 6 ஸ்பூனுக்கு 3 டம்ளர் வீதம் வச்சுக்கலாம். நம்ம தண்ணி வந்து லிக்விட் அதிகமாக வச்சா பொங்கி வழியும், அதனால் ஒரு 4 டம்ளர் வச்சுக்கலாம். வெந்த பிறகு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் 4 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நீங்கள் உங்கள் குக்கர் பெருசாக வச்சிங்கனாக்கா ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஆளுக்கு 3 டம்ளர் தண்ணிக்கு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதில் மொத்தம் 4 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கஞ்சி லிக்யூடாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான் 6 டம்ளர் வைக்கிறேன் தண்ணி. இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சுவைக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் வச்சிடலாம். விசில் போட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு 3 விசில் கழித்து பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் பெரு நொய் மாதிரி இருக்கும். ஏன்னா முழுசாக நம்ம கஞ்சி வைக்கும்போது நம்மளுக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு பெருசு பெருசாக இருக்கும் பார்லி அரிசி. அதனால் இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 3 விசில் வந்துருச்சு. நம்மளுக்கு வெயிட் லாஸுக்கு சூப்பராக சுவையான பார்லி அரிசி கஞ்சி தயாராகிடுச்சு. நம்ம முழுசாக போட்டோன்னா அது ரொம்ப இதுவாக ஹெவியாக இருக்கும், சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நீங்கள் பொடியாக ரவை பதத்துக்கு பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு நபருக்கு ஒரு 3 ஸ்பூன். இப்போ இதை ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அது மாதிரி போட்டு தாளித்து கொட்டிக்கும் சாப்பிடலாம். நாங்கள் ப்ளைனாக சாப்பிட போகிறோம்.
பாருங்கள், ஒரு கிளாஸில் ஊற்றியாச்சு. கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்லி அரிசி வெயிட் லாஸுக்கான கஞ்சி ரெடி ஆகிடுச்சி.